ஒரு பள்ளியின் ஸ்கவுட் மாஸ்டர் அல்லது கைட் கேப்டன் தங்கள் பள்ளியில் பயிலக்கூடிய சாரண சாரணியர்களுக்கு எப்படி UID create செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பிஎஸ்ஜினுடைய அதிகாரப்பூர்வ தளத்தில் வலது ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் லாகின் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கணும். இங்கே உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுடைய மாவட்ட செயலர்கள் உங்களுக்காக க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்ககிட்டருந்து வாங்கி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ உங்களுடைய பயனர் பெயர் மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னம்னா இந்த இடது ஓரத்தில் இந்த மூன்று கோடுகள் இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேனேஜ் மெம்பர்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆட் யூனிட் மெம்பர் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வரக்கூடிய தகவல்களை நீங்கள் என்ன செய்யணும், நிரப்பணும். மாணவர்களுடைய பெயர், மிடில் நேம், லாஸ்ட் நேம் இருந்ததுன்னா ஃபில் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா அது மேண்டேட்ரி ஃபீல்டு கிடையாது. அடுத்தது அவர்களுடைய தந்தை பெயர், மின்னஞ்சல். இங்கே கொடுத்துருக்க குறிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனியாக மின்னஞ்சல் இருந்ததுன்னா அதை நீங்கள் நிரப்புங்க. அப்படி இல்லைன்னா இந்த காலத்தை ஃபில் பண்ண வேண்டாம், அதை என்ன செஞ்சிடலாம்னா எடுத்துடலாம். அடுத்ததாக அவர்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த். இந்த டேட் ஆஃப் பர்த்தை சரியாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு கீழே ஆட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னம்னா அந்த மாணவர்களுக்கு தனியாக ஒரு UID என்ன செஞ்சிடும்னா க்ரியேட் ஆகிடும்.